ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, நான்காம் திருமொழி ஏழாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வெந்திரல் களிரும் வேலை வாயமுதும் விண்ணொடு விண்ணவர்க்கு அரசும் இந்திரர்க்கு அருளி எமக்கும் ஈந்தருளும் எந்தை எம்மடிகள் எம்பெருமான் அந்தரத்து அமரர் அடியிணை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி மந்தரத்திழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. வெண்திரல் களிரும் வேலைவாய் அமுதம் விண்ணொடு விண்ணவர்க்கு அரசும் இந்திரர்க்கு அருளி எமக்கும் ஈந்தருளும் எந்த எம்மடிகள் எம்பெருமான் அந்தரத்து அமரர் அடியிணை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி மந்தரத்து இழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. வெந்திரல் களிரும் வேலைவாய் அமுதும், அர்த்தம் படிக்கிற போது வேலைவாய் வெந்திரல் களிரும், வேலைனா கடல், கடலிலிருந்து வந்த வெண்டிரல் களிருங்கிறது, வெண்டிரல் களிருங்கிறது ஐராவதம். வேலை வாய் வெந்திரல் களிரும் ஐராவதத்தையும் அமுதும் அமுதத்தையும் விண்ணொடு ஆக உயர்ந்த பதவியையும் விண்ணவர்க்கு அரசும் விண்ணவர்களுக்கான அரசையும் இந்திரர்க்கு அருளி, இந்திரருக்கு இதெல்லாம் அருள் செய்தான் பெருமாள். எப்படி இருக்க பாருங்க. வெந்திலர் களிரும் வேலை வாயமுதும் விண்ணொடு விண்ணவர்க்கு அரசும் இந்திரர்க்கு அருளி என்னாச்சு எமக்கும் ஈந்தருளும். எமக்கும் விண்ணாடு தருவானா தரலாம், ஆனால் நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து சந்தோஷமாக வச்சுட்டு இருக்கான் பெருமாள். ஆனால் எமக்கும் ஈந்தருளும் எந்த எம்மடிகள் எம்பெருமான், என்னுடைய சுவாமி எனக்கு அப்பாவை போன்றவர், அப்புறம் எம்பெருமான் எனக்கு சர்வேஸ்வரன். எப்படின்னா அர்த்தம் முடியும், புரியுறதுன்னு நினைக்கிறேன்னா கஷ்டம் இல்லை. வெந்திரல் களிரும் வேலை வாய் அமுதும் விண்ணொடு விண்ணவர்க்கு அரசும் இந்திரர்க்கு அருளி எமக்கும் ஈந்தருளும் எந்த எம்மடிகள் எம்பெருமான் அந்தரத்து அமரர் அடியிணை வணங்க.
அந்தரத்தின ஆகாசத்தில் மேல்லோகத்தில் இருக்கிற அமரர்கள் திருவடியை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி. இப்படி வேணால் அர்த்தம் பண்ணிக்கலாம்பா. ஆயிரம் வகைகளில் அவர்களுக்கு அருள் செய்து, இல்லை ஆயிரம் வகையாக ஏ கங்கையே நீ பிரவாகித்து உலகத்துக்கு நல்லது செய் என்று நியமித்து. நான் உங்கள் கற்பனை கூட்டுறேன். ஆயிரம் முகத்தினால் அருளி, முகம்னா வழி, ஆயிரம் வகைகளில் அந்த அடியினை பணிந்த அமரர்களுக்கு அருள் செய்து அப்படின்னு சாதாரண அர்த்தம் வச்சுக்கலாம். இல்லை ஆயிரம் வழிகளால் வந்து கங்கையாக வளர்ந்து இந்த உலகத்துக்கு நன்மை செய்கின்ற கங்கையை நியமித்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். உங்கள் சௌகரியத்தை ஞாபகம் விட்டுறேன், எது ஞாபகம் வச்சுக்கோங்க, எது ஞாபகத்தில் இருக்கோ வச்சுக்கோங்க. அந்தரத்து அமரர் அடியினை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி மந்தரத்து இழிந்த கங்கையின் கரை மேல், மந்தரத்து இழிந்த மலையிலிருந்து இழிந்த மலையிலிருந்து உருவாகிய கங்கையின் கரை மேல் மதரியாச்சிராமத்து முள்ளானே. நான் சொல்லணும் உங்களுக்கு அர்த்தம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? வெந்திரல் களிரும் வேலைவாயமுதும் விண்ணுடு விண்ணவர்க்கு அரசும் இந்திரற்கொருளி எமக்கும் ஈந்தருளும் எந்தை எம்மடிகள் எம்பெருமான் இந்திரர்க்கு அருளி எமக்கும் ஈந்தருளும் எந்தை எம்மடிகள் எம்பெருமான் அந்தரத்து அமரர் அடியிணை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி மந்தரத்து இழிந்த கங்கையின் கரை மேல் மதனியாச்சிராமத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.